சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
இயேசுவின் சிலுவை பாடுகள் அடிமைத்தன ஆவிகளிடமிருந்து நமக்கு பெற்றுத்தந்த விடுதலையை குறித்து நாம் பார்த்து வருகின்றோம். மூன்று நிலைகளில் மனுஷ ஆவியும் ஆத்துமாவும் சரீரத்திற்குள் இருந்து செயல்படும் என்று கடந்த வாரம் நாம் பார்த்தோம். அந்த மூன்று நிலைகள், முதல் நிலை மனுஷ ஆவி மனசாட்சி, இரண்டாவது நிலை மனுஷ ஆவி அசுத்த ஆவி. இது மனசாட்சியை மழு மழுங்கடித்து ஆத்துமாவை மரணத்திற்கு கொண்டு செல்லும். மூன்றாவது நிலை மனுஷ ஆவி பரிசுத்த ஆவி, மனசாட்சியை மலங்கடிக்கா மழுங்கடிக்காமல் காத்து ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். இன்று இரண்டாவது நிலையான மனுஷாவி அசுத்த ஆவி மன மனசாட்சியை மழுங்கடித்து ஆத்துமாவை மரணத்திற்கு நேராக கொண்டு செல்வதை குறித்து பார்ப்போம். ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் இணைந்தவன்தான் மனிதன். இதே மாதிரிதான் கடவுளும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற மூன்று நிலைகளில் இருக்கின்றார். ஆவிக்கும் ஆத்துமாவிற்கும் உருவம் கிடையாது. பிதா, பரிசுத்த ஆவியானவர் இருவரும் உருவம் இல்லாதவர்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டு பிதாவையும் பரிசுத்த ஆவியையும் வெளிப்படுத்துகிறார். அதே மாதிரிதான் மாம்சத்தின் கிரியைகளை சரீரமாவது வெளிப்படுத்துகிறது, ஆவியும் சரீரத்தில் வெளிப்படுத்துவது ஆவியும் ஆத்துமாவும். ஆவியின் செயல்பாட்டில் ஆத்துமா இருக்கும், ஆத்துமாவின் செயல்பாட்டில் சரீரம் இருக்கும். எபேசியர் ரெண்டு ரெண்டில் சொல்லப்பட்டிருப்பது ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவி. ரட்சிக்கப்படுவதற்கு முன் நாம் அசுத்த ஆவியின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தோம். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
எபேசியர் ரெண்டு மூணில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஆவி மனுஷ ஆவி. வசனம் இப்படியாக சொல்லுகின்றது, நம்ம மாம் நமது மாம்சமும் மனசும் விரும்பினவர்களை செய்து செய்வது என்பது மனுஷ ஆவியை குறிக்கின்றது. அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவர்களை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாம் எல்லாரும் நமக்குள் இருந்து கிரியை செய்கிற கிரியை செய்த மனுஷ ஆவிக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் அடிமைப்பட்டு இருந்தோம் என்று பவுல் எபேசியர் ரெண்டு ரெண்டு மூணில் அழகாக சொல்லி இருக்கின்றார். அடிமைத்தன ஆவிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த நம்முடைய சரீரத்தையும் ஆத்மாவையும் அலக்களித்த ஆவிகளிடமிருந்து விடுவித்தது இயேசுவின் சிலுவை பாடுகள். இன்றைய கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள், போதகர்கள் இவர்களிடம் இருப்பது என்ன ஆவி என்பதை கண்டுபிடித்தால்தான் இவர்களின் போதனைகளில் இருக்கின்ற தவறுகளும் இவர்கள் உண்மையான ஊழியக்காரர் ஊழியக்காரரா என்றெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இதற்குத்தான் தேவை பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனிதனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருப்பாரே என்றால் அது நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மனி சுற்றி இருக்கும் மனிதர்கள் இடத்தில் இருக்கின்ற பொல்லாத ஆவிகளை நமக்கு காண்பித்து விடும். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளின் ஆவிகள் கிரியை செய்கின்ற மனிதர்களிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற உள் உணர்வையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் ஏற்படுத்தி விடுவார். இதனால் நாம் அநேக துஷ்ட மனிதர்களை விட்டு விலகி இருக்கவும், அவர்களிடம் ஞானமாக நடந்து கொள்ளவும், தர்க்கங்கள் செய்யாமல், பொல்லாத மனிதர்களுடன் ஐக்கியம் கொள்ளாமல் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணவும் தெரிந்திருக்க வேண்டும். இதனால் பரிசுத்த ஆவியானவர் துணையுடன் நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் கரைபடாமல் காத்து கொள்ள முடியும். இந்த மண்ணில் நாம் வாழும் நாட்கள் வரைக்கும் நம்முடைய ஆத்மாவை பாதுகாப்பாகவும் கரைபடாமலும் காத்து கொண்டால் மட்டுமே நாம் மரிக்கும் தருவாயில் நம்முடைய ஆத்மா பரலோகத்திற்கு சென்றடையும். இதை கவனத்தில் கொண்டுதான் வைத்து கொண்டுதான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் மனுஷ ஆவியினாலும் அசுத்த ஆவிகளினாலும் அலக்களிக்கப்படாமல், மனசாட்சி மழுங்கடிக்கப்படாமல், ஆத்மா செத்து போய் விடாமல் இருக்க வேண்டும் என்றால் இயேசுவின் சிலுவை பாடுகள் நம்முடைய நினைவு கூறுதலாக இராமல் நினைவாக மாறும்போதுதான், அதாவது இயேசுவின் சிலுவை மரணத்தை நாம் சுமந்து திரிகிறவர்களாக, கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுல் எழுதுகின்றார். இயேசுவின் சிலுவை பாடுகள் லெந்து காலங்களில் மாத்திரம் தியானிக்க வேண்டிய ஒன்று அல்ல.
ஏனென்றால் இயேசுவின் சிலுவை பாடுகள் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்திருக்கின்றது. ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுகின்ற நிலை என்பது அனுதினமும் நமக்குள் நடக்க நடக்க வேண்டிய நிகழ்வு ஆகும். பாவம் செய்யாத மனிதர்கள் ஒருவரும் இல்லை. ஆனால் பாவம் உணர்த்தப்படும் பொழுது அதை திருத்தி கொள்ள வேண்டும். திருத்தி கொள்ளாத பட்சத்தில் தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டு இருப்போம் என்றால் நம்முடைய மனசாட்சியை நாம் மழுங்கடித்து விடுகிறோம். அதன் பின் ஆத்துமா மரணித்து விடுகிறது. மரித்து போன ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படுவதுதான் மனம் திரும்புதல் அனுபவம் ஆகும். இவர்கள்தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாகிய இருந்த இருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் ரெண்டு ஒன்னில் எழுதப்பட்டிருக்கின்றது. இன்று அநேக கிறிஸ்தவர்களையும், அனைவரையும் சொல்லவில்லை, உண்மையான கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள், போதகர்கள் இருப்பதால் தான் கிறிஸ்தவம் தன் மதிப்பை முழுவதும் இழந்து விடாமல் தேவன் காத்து வருகின்றார். எனவே அநேக கிறிஸ்தவர்கள் கள்ள ஊழியர்கள், ஆடம்பர போதகர்களின் ஆத்மா உயிர்ப்பிக்கப்படாமல் செத்த நிலையில் ஆண்டவரை ஆராதிக்கின்ற கிறிஸ்தவர்களும் பிரசங்கிக்கின்ற ஊழியர்களும் பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகளுக்கு ஒப்பு கொடாமல் மாம்சமும் மனசும் விரும்பினைகளை செய்கின்ற மனுஷாவி உள்ளவர்களாய் கசப்பு, பழிவாங்க எண்ணம், பகை, வெறுப்பு, கோபம், எரிச்சல் போன்ற அசுத்த ஆவியின் பிடியில் சிக்குண்டு இருப்பதால் தான் கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து வருகின்றோம். இதனால் தான் திருமண்டலத்திலும் திருச்சபைகளிலும் கடிதடிகளுக்கும் கோர்ட்டு, வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் என்று செல்லுகின்ற ஊழியர்களிடமும் கிறிஸ்தவர்களிடம் பரிசுத்த ஆவியானவராக கிரியை செய்கின்றார். மனசாட்சியை மழுங்கடித்து ஆத்மாவில் செத்து பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்ததினால் கள்ள ஊழியர்களும் போதகர்களும் தீர்க்கதரிசிகளும் கிறிஸ்தவத்தில் பெருகிவிட்டனர். கிறிஸ்தவர்கள் அசுத்த ஆவிகளை இனங்கொள்ளாத பட்சத்தில் இந்த பொல்லாத ஆவிகளுடைய ஊழியர்களிடமும் போதகர்களிடம் ஐக்கியம் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களையும் அசுத்த ஆவிகள் பிடித்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். கிறிஸ்தவனே, கிறிஸ்தவளே, பொல்லாத ஆவிகளிடமிருந்து மனுஷ ஆவிகளிடமிருந்தும் இயேசுவின் சிலுவை பாடுகள் மூலமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற விடுதலையை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ தேவன் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். இயேசு சிலுவையிலிருந்து அழைக்கும் குரல் நம் காதுகளில் தொனிக்கவில்லையோ? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையை நீ விழித்தெழுந்து ஜெபி, இன்னும் வேத ரகசியங்கள் வெளிவரும்.
சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும் உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.